ரோகிணி என்ன திட்டம் போட்டாலும் நம்ம முத்து மீனா இவங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன் தான் போகுது. அதில் முத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், கல்யாணத்துக்கு அப்புறம் ஹாப்பியாக தான் இருக்கேன், பட் இது ஒரு விதமான ஹாப்பி, இது ஒரு விதமான சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்படி இல்லை மீனா, நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிக்கிட்டு இருந்தேன், பட் இப்போது அதை மாதிரி இருக்குது, ஆனால் வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்பவே ஜாலியாக ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி இப்போ சிட்டி சொன்னதை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த மொபைலை எடுத்து முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய டார்ச்சர் கொடுத்துருவோம், அப்படி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க சிட்டியை தத்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இவங்க வரவே மாட்டாங்க, அதற்கான நேரமும் காலமும் இவங்களுக்கு இருக்காது, இதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சரியான பனிஷ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அவங்களோட திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துவை காட்டுறாங்க. முத்து காலையில் எந்திரிக்கிறாரு. மணி பார்த்தீங்கன்னா 8 ஆகுது. என்னடா அது மணி 8 ஆயிடுச்சு, நான் என்ன சொன்னேன், மீனாவை சீக்கிரம் எழுப்ப சொன்னேன், ஆனால் அவள் எழுப்பாமல் போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து பார்க்குறாரு. மொபைலில் வந்து சார்ஜரில். அப்போ மீனாவை கூப்பிட்றாரு. மீனா, என்ன மீனா, நான் உன்னை என்ன சொன்னேன், காலையில் சவாரி இருக்குது, என்னை சீக்கிரம் எழுப்பு அப்படின்னு சொன்னல, இப்போ பாரு மணி 8 ஆயிடுச்சு, நான் எப்போ எழுந்திரிச்சு எப்போ கிளம்பி எப்போ சவாரிக்கு போக அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க நீங்கள் சீக்கிரம் போய் கிளம்புங்க, நான் உங்களுக்கு குயிக்காக ரெடி பண்ணிடுறேன், சாப்பாடு தானே உடனே ரெடி ஆயிரும், நீங்கள் சாப்பிட்டு கரெக்ட் டைமுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம முத்து தள்ளாடி தள்ளாடி போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட மொபைலுக்கு சார்ஜ் போடுறாரு. போட்டுட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. ரோஹிணி இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோஹிணி எப்படியாவது முத்துவோட மொபைலை எடுக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதற்கான ஒரு சரியான நேரத்தை பார்த்து அவங்க காத்திருக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து வெளியே வந்து, அதாவது ஹாலில் வந்து நிற்கும் போது முத்து கேட்குறாரு, இங்கே என்னங்க குறுக்கவும் நடுக்கவும் வாக்கிங் போய்கிட்டு இருக்கீங்க, மாடிக்கு போகலாம்ல இல்லை வெளியே போகலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் எங்கே வேணால் போவேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்ககிட்ட கேட்கணுமா, நான் இங்கே வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி முத்துக்கிட்ட சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு இல்லைப்பா நான் தெரியாமல் சொல்லிட்டு நீங்கள் எங்கே வேணால் நடக்கலாம், ஆளை விட்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் குளிக்க போயிடுறாரு. அவர் குளிக்க போனது தான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரூமுக்குள்ளே புகுந்துடுறாங்க. புகுந்து முத்துவோட மொபைலை எடுத்து பார்க்குறாங்க. அதில் எந்த பெருசாக எந்த ஒரு விஷயமும் இல்லை. சரி உள்ளே போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணுறதுக்காக அவங்க முயற்சி பண்ணும்போது முத்து மீனாவை கூப்பிட்றாரு. மீனா மீனா அப்படின்னு கத்தும்போது ரோஹிணி பயந்துடுறாங்க. ஒருவேளை இவன் வந்துருவானோ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா கட்டில் கடியில் போயிடுறாங்க. போய் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வர்றாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டவலை மறந்துட்டேன் மீனா, அதை மட்டும் எடுத்துக்கொடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. மீனாவும் போய் டவல் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனா போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ மீனா அந்த பக்கம் கிச்சனில் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் அவங்க முத்துவை கூப்பிட்றதுக்காக வர்றாங்க சாப்பிட. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரும் குளிச்சுட்டு வந்துட்டார். வந்து மீனா கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனா மீனா ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு கூட்டி விட்டுறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் இன்னுமே சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக டைம் ஆகும், நான் ஒரு பக்கம் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நீ இன்னொரு பக்கம் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுரு மீனா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நம்ம மீனா இருந்துக்கிட்டு சரிங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இதற்கிடையில் ரோகிணி கட்டில் கடையில் தான் இருக்கிறாங்க. என்னடா இது இவங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் டென்ஷன் தாங்க முடியல. சரி இவங்களோட ரொமான்ஸை பார்க்கறதுக்கு பதில் உள்ள நம்ம சிட்டி சொன்ன வீடியோ இருக்குதான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது அந்த வீடியோ இருக்குது. அவங்களுக்கு ஷாக்கு. இப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஆமாம் சிட்டி சொன்னது உண்மைதான், அவன் சொன்னது பொய் கிடையாது, ஆனால் அவனுக்கு எப்படி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சது அப்படின்னு யோசிச்சாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு எவிடன்ஸ் போதும், முத்து மீனாவை என் பக்கமே வரவிட மாட்டேன், அது போக தினேஷுக்கும் அதே விஷயம் தான், இனிமேல் அவன் நினச்சி கூட பாத்திர முடியாது, ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரியே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு சுமூகமான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த வீடியோ நான் தன்னோட மொபைலுக்கு அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி அவரே காலையில் ஃபுல்லாக வச்சிருந்தார் மொபைலை, சார்ஜ் சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு தான் சார்ஜ் போட முயற்சி பண்ணார். அதில் 1-2 பாயிண்ட் தான் ஏறி இருக்கும் போல இருக்குது. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஃபோனும் ஆஃப் ஆயிடுச்சு. இதில் நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் 8 மணி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரோஹிணியோட மொபைலில் 11:06 11 மணிக்கு மேலே தான் அந்த ஷூட்டிங் எடுத்துருப்பாங்க போல இருக்குது. அவங்க எப்படியோ கை தவறி அந்த மொபைலை கிளிக் பண்ணியிருக்காங்க, அது வந்து தெரிஞ்சது. ஸோ நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயங்க. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரோஹிணி அந்த வீடியோவை தன்னோட மொபைலுக்கு சென்ட் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அவங்களால அனுப்ப முடியலை. இதில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், என்னடா அது இப்படி நடந்து போச்சே, ஸோ நம்ம இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப வருத்தம் தான். ஆனால் இருந்தாலும் அந்த வீடியோ இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இல்லைனாலும் சரி எப்படியாவது அந்த வீடியோ நம்ம கைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துமீனா அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து ரொம்ப எரிச்சல் ஆகுறாங்க, என்னடா அது வந்த வேலையும் முடியல, இவங்க வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கானில் உட்காந்துருக்காங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம மனோஜ் அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு காசு வேணும், ரோஹிணி எங்க ரோஹிணி எங்க அப்படின்னு சொல்லி ரூம் எல்லாம் ரோஹிணியை தேடி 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 போறாரு. அப்போ விஜயாட்ட போய்மா ரோஹிணியை பார்த்தியாமா, எங்கம்மா ரோஹிணி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் இங்கே தாண்டா எங்கேயாவது இருப்பா, ஏன்டா அப்படி உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க, வருவாடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லைம்மா ரோஹிணி ஆளை காணுமே, இப்போ எங்கே ரோஹிணி, எனக்கு காசு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. உனக்கு என்ன காசு வேணும், எவ்வளோ வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒரு 500 ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏண்டா நீ பிஸ்னஸ் பண்ணுற, 500 ரூபா கூடயா இல்லாமல் இருக்க அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, அதற்கு நம்ம மனோஜ் இருந்துக்கிட்டு, இல்லைம்மா இப்போ எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட் ஆயிடுச்சா, அதனால கையில் காசு வச்சிருக்கிற பழக்கமே கிடையாதுமா, ஸோ அதனால் என் கையில் காசு இல்லை அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அது சரிடா, இப்போ நீ வெளியே போகிற, காஃபி குடிக்கிற, எல்லா இடத்துக்கும் போகிற அப்படின்னா நீ அப்போ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏம்மா அங்கேயும் டிஜிட்டல் பேமெண்ட் தானம்மா, இப்போ எல்லா இடத்துலையும் டிஜிட்டல் பேமெண்ட் ஆயிடுச்சுல, ஸோ கடைக்கு டீ சாப்பிட போனாலும் டிஜிட்டல் பேமெண்ட் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்போ கேப்புக்கும் நீ டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாம்மா பிரச்சனை, திடீர்னு போய்கிட்டு இருக்கும்போது சிக்னல் இல்லாமல் போயிடுது, ஸோ அந்த இடத்துல காசு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, உங்ககிட்டலாம் ஒரு நாள் நெட் இல்லாமல் இருக்கணும்டா, அப்போ தான் உங்களோட லட்சணம் என்ன இந்த ஊருக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன வர்ற, உனக்கு 500 ரூபா வேணும் அவ்வளோதானே, என்கிட்ட பணம் கிடையாது, நீ வேணா உங்கள் அப்பா கிட்ட வந்தால் கேட்டுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் கேட்டு என்றைக்குமா அப்பா கொடுத்துருக்காரு, நீயே வாங்கித்தாமா அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, கேட்டு பாடுறா, முதல்ல கேளு, கேட்டால் தானே தெரியும் தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உள்ளே வர்றாரு. மனோஜ் போய் எங்கப்பா எனக்கு ஒரு 500 ரூபா கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது எப்படி கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு ஒரு சில்லறை ஒரு 500 ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ முதல்ல அந்த 500 ரூபாய் கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. 500 ரூபாயா, எந்த 500 ரூபா, இப்போ என்கிட்ட இல்லை, நான் சாயங்காலம் தரேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, ஆமாடா இப்போ என்கிட்டையும் காசு இல்லை, நானும் சாயங்காலம் தரேன் அப்படின்ற மாதிரி நோஸ் கட் பண்ணிடுறாரு. நீங்கள் முத்து கேட்டிருந்தா உடனே தூக்கி கொடுத்துருப்பீங்களா, நானும் கேட்க போய் தானே இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதற்கு அண்ணாமலை முத்து என்கிட்ட இது வரைக்கும் வந்து காசுனே கேட்டது கிடையாதுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்பா இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட தெரியாமல் கேட்டேன், மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட காசு கேட்டது ஏன் தப்பு தான், இனிமேல் உங்ககிட்ட காசு கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு, சரி என்னோட 27 லட்ச ரூபா பணம் இருக்குது, இந்த ரோஸும் அந்த 27 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான், எப்போ பணம் தர்ற அப்படின்ற மாதிரி கேட்க, அவ்வளோதாங்க மனோஜ் அதோட சைலண்டு. சரி இதுக்கப்புறம் நம்ம அப்பா கிட்ட ஏதாவது கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனையாயிரும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ இங்கே மனோஜுக்கு ஒரு பெரிய நோஸ்கட் கிடச்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா மனோஜ் பண்ணுறது மிகப்பெரிய தவறான விஷயம் இருக்கிறதுலே ரொம்ப கேவலமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் அவங்க அப்பா கிட்ட காசு கேட்குறது, அவ்வளோ இருக்குதா இவ்வளோ இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன பிரச்சனை, அப்பா கிட்ட காசு கேட்குறது தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பே கிடையாது. ஆனால் அவரே மதிக்காமல் அவர் சொல்கிற விஷயங்கள் எதையுமே கேட்காம நான் பெரிய பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கேன், நான்லாம் உங்ககிட்ட வந்து நிற்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன மனோஜ் இப்போ போய் நிற்கிறது தான் வேடிக்கையாக இருக்குது. மனோஜ்க்கு பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப தெளிவான ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா மனோஜ்கிட்ட ஒரு 500 ரூபா இல்லாமையா இருக்குது, இது நமக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது வீட்டில் ஒரு 500 ரூபாய் தேத்திரணும் அப்படின்றது தான் மனோஜோட நல்ல எண்ணம். சரி இது ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே கட் பண்ணால் ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி எப்படா இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சாப்பிட்றாரு, சாப்பிட்டு ஃபோனை பார்க்குறாரு. மீனா அந்த ஃபோன் எடு அப்படிங்கும்போது அங்கே ஃபோன் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்ல, இல்லை மீனா நான் அங்கே தான் சார்ஜ் போட்டேன், நீ பாரு நல்லா பாரு இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்ல, இல்லைங்க நான் நல்லா பார்த்துட்டேன், நீங்கன்னா ஒரு தடவை வேணால் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. அப்போ முத்து போய் பார்க்குறாரு, அங்கே மொபைல் இல்லை. என்னடா இது மொபைலை காணுமே அப்படின்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. ஐயோ ஃபோனை காணுமே அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாரு. இல்லை மீனா நான் இங்கே தான் சார்ஜ் போட்டு வச்சேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, இங்கே தான் ஃபோனே இல்லையே, நீங்கள் வேற எங்கேயாவது வச்சிருப்பீங்க, இருங்க நான் போய் அங்கே ஹாலில் இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு மீனா போகிறாங்க. மீனா வந்து தேடி பார்க்குறாங்க, அங்கே மொபைலில் இல்லை. அண்ணாமலை கேட்குறாரு, என்னம்மா என்ன தேடுற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மாமா அவரோட ஃபோன் இங்கே தான் வச்சார் போல, காணும், ஆனால் எங்கே வச்சாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்நேரம் முத்து வராரு. இல்லைப்பா நான் சார்ஜ் போட்டு தான்ப்பா வச்சேன், ஃபோனை இப்போ காணுப்பா, யாராவது திருட வந்து என்ன திருடிட்டா போயிட்டான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, இல்லைப்பா இங்கே பாரு, நீ எங்கேயாவது வச்சிருப்ப, நீ போய் தேடிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணாமலை இருந்துக்கிட்டு திருடன் யாராவது வந்தாப்பா திருடிட்டு போகிறான், திருடன்லாம் வரலப்பா, மனோஜ் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மனோஜ் இருந்துக்கிட்டு ஆமாடா இந்த வீட்டில் எதுனாலும் என்னையே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரோகிணி பார்த்துட்டாங்க, ரைட்டு எல்லாரும் ஹாலுக்கு போயிட்டாங்க, இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க ஃபோனை சார்ஜரில் போட்டு அப்படியே பின்வாசல் வழியாக மாடிக்கு போய் அப்படியே மாடியிலேருந்து அப்படியே திருப்பி முன்வாசல் வழியாக எதுவுமே தெரியாத மாதிரி தான் ஒரு அப்பாவி, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ளே வர்றாங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, ரோகிணி எங்கே ரோகிணி போன, உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், உன்னை ஆளை காணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் நான் மாடியில் தான் மனோஜ் நடந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் மாடியில் வந்து பார்த்தேனே உன்னை காணுமே அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, மனோஜ் நான் மாடியில் தான் இருந்தேன், தயவு செஞ்சு விடு, எனக்கு வந்து லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்க உள்ளே போகிறாங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்லி அனுப்புனார் அப்படின்னா, உள்ளே தான் இருக்கும் ஃபோன், நீங்கள் போய் தேடி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உள்ளே போய் தேடி பார்க்குறாங்க. ஃபோன் வந்து சட்டைக்கு அடியில் இருக்குது. இதை எடுத்து மீனா பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள் ஃபோன் இங்கே தாங்க இருக்குது, நீங்கள் தப்பாக வச்சுட்டு நீங்கள் தப்பான இடத்துல தேடிக்கிட்டீங்கன்னா எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, ஸோ முத்துவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அப்பாடா ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புறாரு. சரி, இங்கே நம்ம முக்கியமான விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரோகிணி போட்ட திட்டம் ஃபெயிலியர் ஆயிருச்சு. ரோகிணிக்கு அந்த மொபைலில் இருந்த விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல, ரோகிணி நினச்ச விஷயங்கள் இங்கே நடக்கலை அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் இப்போ மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே ரோகிணி நினச்ச விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க நினைக்கிற விஷயங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க ஃப்ராடுத்தனமாக தான் இருக்குது. கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, முத்து மீனால எனக்கு பிரச்சனை, ஸோ முத்து மீனா தொலைஞ்சு போயிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்கள தொலைச்சி கட்டுறதுக்கான வழி எதுவோ அந்த வழியை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான முடிவெடுத்து கேவலமான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க நமக்கே அவங்க மேலே ஒரு எரிச்சல் வர காரணம். ஏமா நீயும் அந்த வீட்டில் தான் இருக்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா நல்லா இரு, இல்லை அவங்க உனக்கு பிடிக்கல அப்படின்னா ஒதுங்கி போயிரு அப்படின்றதான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அப்படிலாம் கிடையாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே ரோஹிணிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவியை காட்டுறாங்க. ரவி வந்து ஒரு ஷாப்பிங் காலில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று தான் கால் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. நேற்றுட்டு சொல்கிறாரு, நான் வந்துட்டேன் நேற்று, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்களும் வந்துடுறாங்க. சாரி ரவி, நான் எப்பயுமே பஞ்சுவாலிட்டியில் கரெக்டாக இருப்பேன், டைமிங் வந்து மிஸ்ஸே ஆக மாட்டேன், இன்றைக்கி என்னமோ தவறாக கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரவி இருந்துக்கிட்டு, இல்லை மேம் அதனால ஒன்றும் கிடையாது, நான் இன்னும் இப்போ தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேம், நம்ம எதற்காக என்ன இங்கே வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி ரவி கேட்க, நம்ம ஹோட்டலில் பிளேட்டெல்லாம் பார்த்தேன், ரொம்ப பழசாக இருக்குது, புதுசாக ஏதாவது ஒரு பிளேட் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து நேற்றுலேருந்து ஸ்டோர் தேடினேன். இந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க. சொன்னது கூட பிரச்சனை கிடையாதுங்க, அவங்க காமிச்ச நியூ கலெக்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்பாடா கலெக்ஷன்னா இதாங்க கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பாருங்களேன், அப்படி ஒரு கலெக்ஷன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. சத்தியமாக கிடையாதுங்க. இந்த ஊரில் நம்ம ஊரில் இருக்கிற 20 ரூபா பொருட்கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கலெக்ஷன்லாம் பாருங்க ரவி செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த படத்தை ஓட்டணுமே சப்பா முடியலைங்க, அந்த அளவுக்கு அது கொத்தா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இதே இடத்துல இவங்க பிளேட் தேடிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஹோட்டலுக்காக. அப்போ ரவி வந்து கேட்குறாரு, மேம் பிளேட்டில் என்ன மேம் இருக்குது, நம்ம சாப்பாடு வந்து நல்லா இருக்கும்னு நினச்சா போதாதா, பிளேட்டும் நல்லா இருக்கணுமா அப்படின்ற கேட்கும்போது அவங்க லெக்சரை பாருங்கள் பயங்கரமாக எடுக்கிறாங்க. அதாவது ரவி, என்னதான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிளேட்டை தான் வைக்கிறோம், எப்படினாலும் அவங்களுக்கு ஒரு டிஷ் செஞ்சு வர 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுது. அந்த 15 நிமிஷம் கேப்பில் அந்த பிளேட்டை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருக்கணும். நம்ம பிளேட்டை வைக்கிறோம் அப்படின்னா அதை பார்த்து அவங்க வந்து வேறு ஏதாவது திங்க் பண்ணணும், இந்த பிளேட் நல்லா இருக்குல்ல, எங்கே வாங்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரவிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஆமாம் மேம் நீங்கள் சொல்கிறது சரிதான், இவ்வளோ நாள் வந்து நான் குக்கிங்கில் மட்டும் தான் இருந்தேன், இவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் ரவி நான் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன் இல்லையா, அதில் எனக்கு கொஞ்சமாக தெரியும், அதில் ஒரு சின்ன விஷயம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. இப்போது இங்கே சுருதியோட அம்மா வர்றாங்க. வந்து இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ரவியை தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, அடிச்சடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவங்களுக்கு ஷாக்கு, இது என்னடா மாப்பிள்ளை வேற ஒரு பொண்ணு கூட சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரவி பார்த்துட்டாரு. அத்தை வாங்கத்த என்னது இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏன் மாப்பிள்ளை நான் இங்கே வருவேன் நீங்கள் எதிர்பார்க்கலையா அப்படின்ற மாதிரி குதர்க்கமாக பேசுகிறாங்களாம். ஏன்னா ரவி வந்து வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிற மாதிரியும் அதை இவங்க கண்டுபிடிச்சிட்ட மாதிரியும் இவங்க வந்து பேசுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போ ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை ஆண்டி நான் அதற்காக சொல்லலை, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ஆண்டி. ஸோ அதுதான் எனக்கு அதிர்ச்சியாக அண்ட் ஷாக்கிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓகே மாப்பிள்ள சரி யார் இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இதுதான் எங்கள் ஹோட்டலோட நியூ ஓனர், இவங்க வந்து ஓனரோட பொண்ணு, இவங்க தான் இதுக்கப்புறம் ஹோட்டலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய மூலக்கார பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓஹோ அப்படியா, இது என்ன ரவி புதுசாக இருக்குது, நீங்கள் செஃப் தானே, எதற்கு இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு நம்ம ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை ஆண்டி இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம ஓனர் சொன்னால் என்னன்னாலும் செய்யணும் ஆண்டி, அதனால தான் சரி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க வந்து இன்ட்ரடியூஷன் ஆகுறாங்க. ஹலோ மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க கை கொடுக்குறாங்க. இந்த அம்மா வணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ ஓகே அப்படின்ற மாதிரி அவங்க சாலிடாக முடிக்கிறாங்க. சரி இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க இந்த அம்மாவுக்கு ஒரு டவுட்டு, ஒரு வேளை மாப்பிள்ளை தப்பான பையனாக இருப்பானோ, இன்னொரு பொண்ணு கூட சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. இதுக்கிடையில் நேற்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரவி நம்ம போய் பார்ப்போமா கலெக்ஷன் எல்லாத்தையும், இவங்ககிட்ட நான் பாய் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு அடுத்த வேலை இருக்குல்ல, கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும் இல்லையா, அவங்க போயிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு, ஏன்னா எப்படா பிரச்சனை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலிமேல் விழி வைத்து காத்திருக்கிற ஒரு ஜீவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜீவன் தான். அப்போ இந்த ஜீவன் என்ன பண்ணுது அப்படின்னா உடனே சுருதிக்கு ஃபோன் பண்ணிருச்சு. என்ன சுருதி எங்கே இருக்கிற, எப்படி இருக்கிற, நான் உடனே இப்போ உன்னை காணணும், உன்னை நான் கண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுருதிக்கு ஒரு ஃபோனை போட்டாங்க. ஃபோனை போட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மாப்பிள்ளை செய்கிற விஷயங்கள் சரியே கிடையாது, எதுக்கு அந்த ஹோட்டல் போன பொம்பளை கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு, இது தப்பு சுருதி, நீ கண்டிக்கணும், நீ தான் கண்டிக்கணும், ஏன் இப்படி வந்து நீ விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மா அவங்க ஓனர் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு போட்டுமே, இதில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுருதி இந்த விஷயத்தில் என்னதான் ராங்காக டிசிஷன் எடுக்கலைனாலும் இந்த அம்மாவே போய் இன்னைக்கு இப்படி தான் ஆரம்பிக்கும், நாளைக்கு வந்து நட்பும்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பும்பாங்க, அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பும்பாங்க, காதல்பாங்க, அப்புறம் உன் வாழ்க்கை அம்போன்னு ஆயிருமா அப்படின்னு சொல்லி ஏற்றி விட இங்கே ரவிக்கு சுருதிக்கும் ஒரு பிரச்சனையை போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதாவது பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் அது இந்த ஜீவன் தான். அந்த ஜீவன் நினச்ச மாதிரி சம்பவங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டு. வேறு யாருக்குள்ள முத்து மீனாக்கா இருக்கட்டும் இல்லை மனோஜ் ரோஹிணிக்கா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தெல்லாம் தாண்டி இவங்க ஒரு கணவன் மனைவி அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்குள்ளே வராமல் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி இடத்துல தான் பழகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல ரிலேஷன்ஷிப்பே ஒரு சூப்பராக எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிவிட்டு புரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அதனால் சுதா நினைக்கிற விஷயங்கள் இந்த இடத்துல எதுவுமே நடக்காது. சுதா வேணால் போய் சுருதிக்கிட்ட சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இது நாளைக்கு பிரச்சனையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட முடியாது. மேபி டேரக்டர் வந்து இங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் ரெண்டு பேத்துக்கு இடையில அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை வச்சுருவார். ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற மாதிரியோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அங்கே பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சா அது பெரிய விஷயமே கிடையாது, செஞ்சு விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அப்படி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சா கூட அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை இவங்க மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி எதுவுமே ஆகக்கூடாது. ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும், எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஆசையும் கூட. கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்தால் போதும். மற்ற ரெண்டு கப்புள்ஸ், அதாவது ரோஹிணி மனோஜ் அப்புறம் முத்துமீனா, இவங்க ரெண்டு பேர்த்த தாண்டி இவங்களோட ரிலேஷன்ஷிப் நமக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசாக ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதை விட சுதாவால் இழுத்து விட்டுறக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. புதுசாக ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேத்துவால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுதா அவங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் அக்கப்போர் கொடுக்க முடியுமோ அப்படிலாம் அக்கப்போர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்ணி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. குக்கர் வாங்குறதுக்கு அவங்க வந்த கடையை பார்த்தீங்களா, உண்மையிலேயே அதுவே ரொம்பவே காமெடியாக இருந்தது. டேய் குக்கர் வாங்க இந்த கடைக்கு தான் வருவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் முத்து வந்து இதுக்கப்புறம் யோசிக்கணும். ஏன்னா நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஃபோனை யாரோ எடுத்திருக்காங்க அப்படின்றத, ஏன்னா முத்துக்கு நல்லா தெரியும் அவர் சார்ஜ் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்காக அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் முத்து இதுக்கப்புறம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். ரோஹிணி மோஸ்ட் ரொம்பவே ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம முத்து புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா ரோஹிணி கிட்ட இருந்து ரொம்பவே விலகி இருப்பார். அதனால அவர் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்தார் அப்படின்னா உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம். அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரி, ரோஹிணி இப்படி ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி வந்து ரொம்ப புஷ் பண்ணுறா. நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க, ஏதாவது சீக்கிரம் பண்ணுங்க ரோஹிணி, இப்படியே விட்டீங்க அப்படின்னா இது சரிப்பட்டு வராது. ஏன்னா உங்களுக்கு தினேஷால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பிரச்சனை மட்டும் முடிஞ்சால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது ரோஹிணி. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு அந்த மொபைலை நீங்கள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சிட்டி கிட்ட, ஆமா சிட்டி நீங்கள் சொன்னது உண்மைதான், அந்த வீடியோ நான் பார்த்தேன், எல்லாமே ஓகே தான், நீங்கள் சொல்கிறது சரி, ஆனால் அந்த விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அப்போ தினேஷ் விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி அவன் ஆஃப் பண்ணிடுறான். இல்லை இல்லை சிட்டி இருக்கட்டும், நான் உங்களுக்கு அந்த வீடியோ தானே வேணும், நான் எப்படியாவது நான் எடுத்து கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
ஸோ இப்போதைக்கு அந்த வீடியோவை எடுக்க முடியலனாலும் ஃபியூச்சரில் எப்படியாவது அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு திட்டம் தான் போட போகிறாங்க. சிட்டி வந்து அங்கிட்டு கொல்ல வெறியில் இருக்கான். ஏன்னா சத்யாவும் மதிக்க மாட்டேங்கிறான், முத்துவும் மதிக்க மாட்டேங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி ஒற்றுமை ஆயிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது? கண்டிப்பாக சத்யா நம்மளை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவான். அந்த மாதிரி விஷயம் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம சிட்டியோட எண்ணமாக இருக்குது. அப்படின்றதுனால சிட்டியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ரெண்டு பேர்த்த பிரிக்கணும், பிரித்து சேரவே விடக்கூடாது அப்படின்றது அவனோட ஒரு நடவடிக்கையாக இருக்குது. இதுதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முத்து இதுக்கப்புறமாவது உணர்ந்து அந்த வீடியோவை அழிச்சிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா சத்யாவோட வாழ்க்கை தான் பாலா போயிடும். சத்யா இப்போ தான் திருந்திருக்கான், இதுக்கு முன்னாடி திருந்தாமல் சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ இந்த விஷயம் வெளியே வந்திருந்தா கூட நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ நாள் வராமல் இப்போ இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக இது பேக் ஃபயர் ஆகுறதுக்கு வாய்ப்பு நிறைய அதுக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயம், இந்த ஒரு வீடியோ ஒரு கிளிப் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா முத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. சத்யாவுக்கு நல்லாவே தெரியும் இந்த விஷயம் மாமா கிட்ட மட்டும்தான் இருக்குது, மாமாவுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு இந்த வீடியோ வெளியாயிடுச்சு அப்படின்னா மாமாவை மீறி இந்த வீடியோவை யார் ரிலீஸ் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி சத்யா முத்து கூட ஆர்குமெண்ட் வருவான், சண்டை போடுவான், அங்கேயும் பெரிய பிரச்சனை வரும். ஸோ இப்படி பயங்கரமான சம்பவங்கள்லாம் இருக்குதுங்க. எது எப்படியோங்க இதை வச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு, ஏன்னா விஜயாவுக்கு அவ்வளோ திங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். மீனாவோட குடும்பத்தை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஏற்கனவே திருடி திருடி திருடின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்தது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா போதும், சம்பவம் பண்ணிடுவாங்க, யோசிக்காமல் செய்வாங்க. இவங்க சும்மாவே எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அப்போ இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் சம்பவம் செய்வாங்க. அதுதாங்க நமக்கும் வேணும். ஏன்னா இவங்க பண்ணுற ஒவ்வொரு வேலையும் பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனம், நமக்கே பார்க்குறதுக்கு எரிச்சலாக இருக்குது. என்ன விஜய் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தோன்ற அளவுக்கு எரிச்சலாக இருக்குன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதனால அவங்களுக்கு ஒரு முடிவுரை எழுதணும், முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அந்த விஷயம் கூடிய சீக்கிரமே நடக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எது எப்படியோங்க, கிட்டத்தட்ட ரோகிணி இந்த முறை தோத்துட்டாங்க. இனி இதே மாதிரி அடுத்த முறை ரொம்ப ஃபோர்ஸாக வருவாங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை நம்ம கைப்பற்றணும், இந்த வீடியோ சிட்டிட்ட கொடுத்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.